அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது அன்னை பகலாமுகியின் மாலா மந்திரமாகும். ஏற்கனவே அன்னை பகலாமுகியை பற்றிய ஒரு காணொளியை நான் வெளியிட்டுள்ளேன். அந்த காணொளியில் பகளாமுகி அன்னையின் மாலா மந்திரத்தை பகிர்ந்து கொள்கிறேன் என்று வெளியிட்டிருந்தேன். அந்த மாலா மந்திரத்தை இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மந்திரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு முன்பு இந்த மந்திரத்துடைய சக்தியையும் முக்கியத்துவத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது எந்த ஒரு மகா சக்தியாக இருந்தாலும் அந்த ஆதி சக்தியிலிருந்து பிரிந்து வந்த இந்த மகா சக்திகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த தன்மையை புரிந்து கொண்டு அவர்களை நீங்கள் உபாசனையோ அல்லது வழிபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அந்த வகையில் சத்ருக்கள் சம்ஹாரம் செய்வதற்குன்னு சில சக்திகள் விசேஷமாக கொண்டா கொண்டாடப்படுகிறார்கள், வணங்கப்படுகிறார்கள். இங்கு சத்ருக்கள்னு நம்ம சொல்வது, நான் மீண்டும் மீண்டும் சொல்வது, வெளியே இருந்து வர சத்ருக்கள் அல்ல, நம்முள் இருக்கும் சத்ருக்களையும் அழிப்பதே ஆகும். அதாவது நம்முள் இருக்கும் கெட்ட குணங்களும் நமக்கு சத்ருக்கள் தான். இப்போ வெளியே இருந்து நமக்கு யாராவது பிரச்சனை கொடுக்கும்போது அதை நம்ம எதிர்கொள்ளணும்னா நம்ம கிட்ட கெட்ட குணங்கள் இருக்கக்கூடாது. அப்போதான் வந்து நல்ல முறையில அதை நம்ம எதிர்கொள்ள முடியும். இல்லைன்னா அவன் கோவப்பட்டா நம்மளும் கோவப்பட்டு, அவன் கத்தி எடுத்தா நம்மளும் கத்தி எடுக்க, இது பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடும். அதனால முதல்ல நம்ம சுத்தம் செய்ய வேண்டியது நம்முடைய ஆத்மாவையும் நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட குணங்களான சத்ருக்களையும் தான் நாம் களைந்து எறிய வேண்டும். அதனால் எந்த சத்ரு மந்திரத்தையோ அல்லது சத்ருவை வீழ்த்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் உபாசனை செய்தாலும் சரி, வழிபட்டாலும் சரி, தயவு செய்து யாருக்கும் கெடுதல் நினைக்காதீர்கள். மாறாக உங்களை, அதாவது நம்முள் இருக்கும் சத்ருக்களை திருத்திக் கொண்டு நமக்கு அன்னை வெளியேர்ந்து வரக்கூடிய சத்ருக்களால் இந்த சத்ருக்களை நாம் எப்படி கையாள்வது என்ற புத்தியை நமக்கு அன்னையே கொடுத்தருள்வாள் என்று நம்புங்கள். இப்பொழுது இந்த அன்னை பகளாமுகி என்பவள் நான் சொன்னது போல வாராகி சொரூபமானவள் தான் இந்த அன்னை பகளாமுகி ஆவாள். அதாவது வாராகி சக்தி தான் பகளாமுகி வடிவில் இருக்கிறாள். அப்படி இருக்கும்போது இவளுடைய தன்மை என்னவென்றால், எதிரிகள் நமக்கு ஏதேனும் கெட்டது விளைவிப்பது போல் பேச வந்தாலோ அல்லது சிந்தித்தாலோ அவர்களுடைய வாக்கு வன்மையை நிறுத்தக்கூடிய வல்லமை சக்தி பெற்றவள். அதையும் தாண்டி இப்போ நான் சொன்ன மாதிரி நமக்குள்ளேயே அந்த எதிரி இருந்தா, நம்மளுடைய நாக்கே வந்து நமக்கு வந்து பாதகம் அளிக்கக்கூடிய வண்ணம் பேச பேசுவதாக இருந்தால் அந்த ஒரு சூழ்நிலையில் அதையும் அடக்கி மாற்றி தருபவள் இந்த அன்னை ஆவாள். அதனால இந்த அன்னையுடைய மந்திரங்களை தேவை இருக்கும் போது மட்டும் பயன்படுத்துங்கள். அனாவசியமாக எல்லோருக்கும் பயன்படுத்தி கொண்டு தோஷத்தை நாமே வாங்கிக் கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அந்த பகளாமுகி அன்னையுடைய மாலா மந்திரத்தை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே, ஓம் நமோ வீரப்பிரதாப விஜய பகவதி பகளாமுகி. மம சர்வநிந்தகானாம் சர்வதுஷ்டானாம் வாஜம் முகம் பதம் ஸ்தம்பய ஜிக்வாம் முத்ரய முத்ரய புத்திம் விநாசய விநாசய அபரா புத்திம் குரு குரு. ஆத்மவிரோதினாம் சத்ருணாம் சிரோலலாடம் முகம் நேத்ரகர்ணநாசிகோரு பாத அன்னு அன்னு தந்தோஷ்டக ஜிக்வாம் தாலுகுக்கிய குதாகட்டிஜானு சர்வாங்கேஷு கேசாதிபாதானாம் பாதாதிகேச பர்யந்தம் ஸ்தம்பய ஸ்தம்பய. பரமந்திர பரயந்திர பரதந்திராணி சேதய சேதய. ஆத்மமந்திரதந்திராணி ரக்ஷ ரக்ஷ. கிரகம் நிவாரய நிவாரய வியாதிம் விநாசய விநாசய துக்கம் ஹன ஹன தாரித்ர்யம் நிவாரய நிவாரய. சர்வமந்திரஸ்வரூபிணி துஷ்டக்ரஹ பூதக்ரகபாஷான் சர்வச்சண்டாளக்ரக யக்ஷ கின்னர கிம் புருஷக்ரஹ பூத பிரேத பிசாசானாம் சாகினி டாகினி கிரகாணாம் பூர்வதிஷம் பந்தய பந்தய வார்தாளி மாம் ரக்ஷ ரக்ஷ. தக்ஷிணதிஷம் பந்தய பந்தய ஸ்வப்னவார்த்தாளி மாம் ரக்ஷ ரக்ஷ. பச்சிமதிஷம் பந்தய பந்தய உக்ரகாளி மாம் ரக்ஷ ரக்ஷ. பாதாளதிஷம் பந்தய பந்தய பகலா பரமேஸ்வரி மாம் ரக்ஷ ரக்ஷ. சகல ரோகான் விநாசய விநாசய. சத்ருபலாயனம் பஞ்சயோ ஜன்மாதய ராஜஜனஸ்வபக்ஷம் குரு குரு. சத்ருண்டஹடஹ பச பச ஸ்தம்பய ஸ்தம்பய மோகய மோகய ஆகர்ஷய ஆகர்ஷய. மம சத்ருன் உச்சாடய உச்சாடய ஹ்ரீம் பட் ஸ்வாஹா.
இதுவே பகளாமுகி அன்னையின் மாலா மந்திரமாகும். இந்த மந்திரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாராகி அன்னையோடைய காணொளி ஒன்றுல நான் சொல்லியிருப்பேன். இந்த manthiram வந்து வாராகி அன்னையுடைய சக்தியும் பகளாமுகி சக்தியும் ஒன்றுதான் என்று நிரூபிக்கக்கூடிய வண்ணம் அமைந்திருக்கும். அதே போல் இந்த மந்திரத்துல நீங்க பார்த்தீங்கன்னா வார்தாளி அன்னை, சொப்ன வார்தாளி அவளுடைய நாமங்கள் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது வாராகி அன்னையும் பகளாமுகி சக்தியும் ஒன்றுதான் என்பதை குறிப்பிடும் வண்ணம் எடுத்துரைக்கிறேன். அதே போல் இந்த பகளாமுகி அன்னையின் மாலா மந்திரமானது சத்துருக்களை மட்டுமன்றி ரோக நிவாரணம், அதாவது உடல் உபாதைகள் நோய்களை நீக்கும் என்பதும் இங்கு குறிப்பிடப்பட்டுள்ளது. தாரித்திரியம் நீக்கும், கிரகதோஷங்கள் நீக்கும். அதனால் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து கஷ்டங்களுக்கும் பயன்படுத்தலாம். ஏதேனும் உங்களுக்கு யாரேனும் கஷ்டம் விளைவித்தால் அந்த கஷ்டம் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, அதாவது அந்த நபருக்கு ஏதேனும் பாதகம் செய் என்று சொல்லாமல் இந்த குறிப்பிட்ட கஷ்ட நிலை நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த மாலையை நீங்கள் பாராயணம் செய்யலாம். நன்மையை நினையுங்கள், யாருக்கும் தீமையை நினைத்து இறைவனிடம் வேண்டாதீர்கள். நல்லவையை நினைத்து அவளிடமே கஷ்டத்தை விட்டுவிட்டு வேண்டிக் கொள்ளுங்கள். அதே நினைப்புல இருக்காதீங்க, வேண்டிட்டு அந்த நினைப்பை காத்தோடு கலந்துருங்க. காற்றுங்கிறது வந்து பஞ்சபூதங்கள்ல ஒண்ணு. உங்களோட வேண்டுதலை காற்றோடு விட்டுருங்க. விட்டுட்டு ரொம்ப சாதாரணமா எப்போதும் போல உங்களோட வேலையை பாருங்க. அது பாட்டு தானா அம்பாள் உங்களுக்காண்டிய வேலையை செய்து கொண்டு அதை சரிப்படுத்தி உங்களுக்கு கொடுத்து விடுவாள். சரி, அடுத்த காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா இன்னும் பல நல்ல மந்திரங்களையும் பலன் தரக்கூடிய நல் நல்ல மந்திரங்களையும் பல விஷயங்களையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.